மாஸ்கோவை குறிவைக்க அமெரிக்கா திட்டம். புடின் தப்புவாரா? செம ட்விஸ்ட். ரஷ்யா உக்ரைன் போர் 3 வருஷமா நடந்துகிட்டே இருக்கு. இந்த போரை நிறுத்த அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் முயற்சி செஞ்சாரு. ஆனா புடின் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலன்னு ட்ரம்ப் கோபமா இருக்காரு. அதனால உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்ட போன்ல பேசி, ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவை தாக்குவீங்களா? எங்க கிட்ட இருக்கிற நீண்ட தூர ஏவுகணைய பயன்படுத்தி தாக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. இது இப்போ பெரிய பேசு பொருளாகி இருக்கு. இப்போ அமெரிக்கா ATACMS ஏவுகணைகளை உக்ரைனுக்கு கொடுக்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கான். ஒருவேளை உக்ரைன் அமெரிக்கா ஆயுதங்களை வச்சு மாஸ்கோவை தாக்குனா போர் இன்னும் தீவிரமாகும்னு சொல்றாங்க. இந்த திட்டம் ரஷ்யாவுக்கும் புடினுக்கும் பெரும் சிக்கலா பார்க்கப்படுது. நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனைனா அது எவ்வளோ தூரம் போகும்னு தெரியாது இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். அமெரிக்கா போடுற இந்த திட்டத்துல புடின் தப்புவாரா, இல்ல உக்ரைன் கைக்கு போற ஏவுகணை மாஸ்கோவை தாக்குமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த போர் எப்போ நிக்கும்னு மக்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.